சாணக்கியா இன்டர்நேஷனல் அகாடமி உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூஆர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி காண்டாக்ட் செவன் டபுள் த்ரீ டபுள் இய டூ ஃபோர் டூ ஃபோர் டூ அனைவருக்கும் வணக்கம் இது சுதந்திர வீரர் கட்டபொம்மன் அவரோட பிறந்தநாளையாக ஒரு மரியாதை செய்ய மதுரைக்கு வந்திருக்கோம் வெள்ளையன வெளியேறு வணக்கம் ஒரு சொல்ல இதுவரைக்கும் நமக்கு சைக்கிளை ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இவருக்கும் அவர் சொல்லியிருக்காரு அதனால சங்கத்தின் சார்பாக தேமுதிக அலுவலகம் வந்து அழைச்சிருந்தாங்க அவங்களோட மரியாதையை சொல்லி பொதுச் செயலர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் பங்கேற்கிறாங்க அதனால நானும் எங்களோட மாவட்ட செயலாளர் அனைவரும் மதுரையில் பக்தி மாவட்டம் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு வீரபொம் கட்டபொம்மன் ஐயாக்கு மரியாதையை சொல்லிட்டு வந்திருக்கும் சொன்னதா நான் திரும்ப சொல்றேன் அரசியல் நண்பன் எல்லாம் எதிரியும் சொல்லியிருக்காங்க அதனால நெக்ஸ்ட் என்ன நடக்கும் தெரியாது அதனால நீ வரப்போற தேர்தல் யாரோட கூட்டணி வைப்போம் இல்ல அப்படின்னு பொதுச்சேரியர் திரு பிரேம்லதா விஜயகாந்த் ஜனவரி ஒன்பது தேமுதிக மாநாட்டுல சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க அது வரைக்கும் கொஞ்ச நாள் காத்திருக்கோம் உங்களோட கேள்விக்கு போடுங்க இன்னைக்கு நாங்க சொல்லி ரொம்ப நாளா சொல்லிட்டு ஜனவரி ஒன்பது எங்க மாநாட்டுல சொல்றோம் நாங்க சொல்லிட்டு தான் இருக்கோம் அதே மாதிரி ஜனவரி பதினஞ்சுக்கு மேல அடுத்த கட்ட நடவடிக்கையும் வந்துட்டு இருக்கு அதனால எங்களோட வேலைகள் நான் செஞ்சுட்டு இருக்கோம் ஜனவரி ஒன்பது மாநாட்டப்போ உங்களோட கேள்விக்கு திரும்பி அதே சொல்றேன் நீங்க எல்லா கேள்வி ஒவ்வொரு டைரக்ஷன்லையும் வரீங்க திரும்பி அதே நான் ஒரே பதிலாம் சொல்றேன் ஜனவரி ஒன்பதுக்கு மேல அது